Tube Tamil வணக்கம். சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய வருடாந்த அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. உலக மக்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட சர்வதேச சட்டங்கள் அச்சாணி முறிந்த வண்டியாக குடை சாயும் தருணத்திற்கு வந்துவிட்டது என்று வன்மையாக உலக வல்லரசுகளை கண்டித்திருக்கின்றது. போரினால் அழிந்து கொண்டிருக்கின்ற இந்த உலகமானது ஏழை மக்களுக்கும் அப்பாவிகளுக்கும் ஏதிலிகளுக்கும் நம்பிக்கை வறட்சியை ஏற்படுத்தி இருப்பதாகவும், சர்வதேச சட்டங்களினால் தங்களை காப்பாற்ற முடியாது என்றும் இந்த உலகம் பாதுகாப்பானது அல்ல என்றும் கருதக்கூடிய எண்ணத்தை பல மில்லியன் மக்களினுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி இருக்கின்றது இந்த போர்கள் என்று வன்மையாக சாடி இருக்கின்றது. உலகம் முழுவதிலும் மில்லியன் கணக்கான மக்கள் நம்பிக்கை இழந்த நிலையில் மரணத்தை தவிர மாற்று வழியற்ற நிலையில் இப்பொழுது இருப்பதற்கு யார் காரணம் என்று கண்டிக்க ஆரம்பித்திருக்கின்றது. இது போஸ்ட் செகண்ட் வேர்ல்ட் வார் என்று கூறியிருக்கின்றது. அதாவது இரண்டாவது உலக மகா யுத்தத்தினுடைய மனித மனங்கள் செத்து போன இரண்டாவது பாகம் போன்ற அதிலிருந்து வளர்ச்சி பெற்ற திரிபடைந்த ஒரு புதிய வடிவம் போல இருக்கின்றது. எனவே இங்கே மக்களோ நீதியோ சட்டமோ எதுவும் இல்லாமல் சுயநலமே மேலோங்கி நிற்கின்ற ஒரு நிலையும், அழிவுகள் பற்றி யாருக்குமே அக்கறை இல்லாத ஓர் மர்ம அமைதி நிறைந்த உலகத்தை அது சுட்டி காட்டுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மனித உரிமைகள் பற்றிய இந்த அறிக்கையானது இரண்டாவது உலக மகா யுத்தத்தினுடைய மூன்று முக்கிய கதாநாயகர்களுடைய இன்றைய இரட்டை வேடத்தை முகமூடி கிழித்து காட்டியிருக்கின்றது. முதலாவது சூரியன் அஸ்தமிக்காத சாம்ராஜ்யம் என்றும், இரண்டாவது உலக மகா யுத்தத்தை வென்ற கதாநாயகன் என்றும் தன்னை கூறிக்கொண்ட பிரிட்டன், இரண்டாவது உலக மகா யுத்தத்தை ஆரம்பித்து மோசமான படுகொலைகளை செய்த ஜெர்மனி. இந்த இரண்டு நாடுகளும் இப்பொழுது இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்ற ஆக்கிரமிப்பு, மனித படுகொலைகள், சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்ற மனித படுகொலை என்ற விசாரணைகளை நடத்தினாலும் இந்த இரண்டு நாடுகளும் இன்று இஸ்ரேலினுடைய பக்கம்தான் நிற்கின்றன. இஸ்ரேலினுடைய பக்கம் நிற்கின்றது சரியாக இருந்தால் முறைப்படி அவர்கள் அடுத்த பக்கம் உக்ரேனிய போரில் ரஷ்யாவினுடைய பக்கமாக நின்றிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அங்கே உக்ரைனுடைய பக்கமாக இந்த இரண்டு பேரும் நிற்கின்றார்கள். இவர்கள் தமக்கு சார்பாக இருக்கின்ற இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு செய்தால் அது சரியானது என்றும், தமக்கு சார்பில்லாத பொழுது ரஷ்யா எதிரானது என்றும் பார்க்கின்றார்கள். இவர்களினுடைய இரட்டை வேடம் மிக மோசமான நம்பிக்கை வறட்சியை உலக அரங்கில் ஏற்படுத்தி இருப்பதாக இந்த அமைப்பினுடைய நிர்வாக தலைவர் அக்னஸ் செல்மார் தெரிவிக்கின்றார். சர்வதேச சட்டம் என்பது எல்லோருக்கும் பொதுவான ஒன்று அல்ல, நமக்கு வேண்டியவர்களுக்கு ஒரு மாதிரியாகவும் வேண்டாதவர்களுக்கு இன்னொருவாறாகவும் இருப்பதை வல்லரசுகளை அடையாளம் காட்டுகின்ற காரணத்தினால் இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னதாக உலகத்தை காப்பாற்றுவோம் என்று ஏற்படுத்தப்பட்ட இந்த சர்வதேச சட்டங்கள் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து சட்டம் பாரபட்சமாக நடைபெறுகின்றது என்பதை உலகிற்கு காட்டுகின்ற ஒரு செயல் என்று கண்டித்திருக்கின்றது. இப்படியான இரட்டை வேட அரசியல் செய்யும் இந்த நாடுகள் இரண்டும் ஆசியாவையும் ஆப்பிரிக்காவையும் குற்றம் சொல்ல என்ன நியாயம் இருக்கின்றது என்ற கேள்வியையும் அந்த அறிக்கையை படிக்கின்ற பொழுது நமது உள்ளம் கேள்வி எழுப்புகின்றது. அதேவேளை அமெரிக்காவையும் அது விட்டு வைக்கவில்லை. அமெரிக்கா என்ன செய்கின்றது? இஸ்ரேல் செய்கின்றது தவறு, ரபா நகரத்தின் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்று சொல்லுகின்றது. கேட்கின்ற பொழுது காதினில் தேன் வந்து பாய்வது போல இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலை தடுப்பதற்காக, இஸ்ரேலினுடைய குற்ற செயல்களை தண்டிப்பதற்காக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கு சட்டம் வருகின்ற பொழுது உடனடியாக அந்த பிரேரணைகளை தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பாவித்து உலகின் ஒரே ஒரு நாடாக அமெரிக்கா தடுக்கின்றது. சொல் ஒன்று, செயல் ஒன்று. மறுபுறம் பாலஸ்தீனர்களுக்கு இரண்டு ஸ்டேட் வழங்கலாம் என்று ஒரு தீர்மானம் வந்தால் அதை அமெரிக்கா வீட்டோ அதிகாரத்தை பாவித்து தடுக்கின்றது. எனவே அமெரிக்காவை பொறுத்தவரையில் சொல்வது ஒன்று, செய்வது ஒன்றாக இரட்டை வேடம் போடுகின்றது. இந்த இரட்டை வேடம் உலகின் நம்பர் ஒன் என்று கூறப்படுகின்ற நாட்டினால் நடத்தப்படுகின்ற பொழுது அது மக்களுக்கு எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதும் எத்தகைய நம்பிக்கை வறட்சியை ஏற்படுத்தும் என்பதையும் அது சுட்டிக்காட்டியிருக்கின்றது. இஸ்ரேல் செய்து கொண்டிருப்பது மனித படுகொலை என்று சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றம் விசாரித்துக் கொண்டிருக்க, அதே மனித படுகொலை நாட்டிற்கு அமெரிக்கா ஆயுதங்களை வழங்குகின்றது. சற்று முன்னர் பெருந்தொகையான பணத்தையும் வழங்க இணங்கியிருக்கின்றது. இவ்வாறான ஒரு செயல் சர்வதேச ரீதியாக வல்லரசுகள் மீதான நம்பிக்கையை இழக்கச் செய்திருக்கின்றது என்பது அந்த அறிக்கையின் காட்டமான கருப்பொருளாக இருக்கின்றது. இந்த நேரம் இலங்கை தமிழ் மக்களும் ஒரு விடயத்தை நினைக்க வேண்டும். அன்று தமிழர் விடுதலை கூட்டணியை உருவாக்கிய பொழுது அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம், பாராளுமன்றம் ஓர் உலக மேடை, தமிழர்களுக்கு ஒன்று என்றால் இந்த உலகம் பார்த்து கொண்டு இருக்காது, ஆகவே தமிழர் விடுதலை கூட்டணிக்கு வாக்களியுங்கள் என்று தேர்தல் மேடைகளில் பேசியதை இப்பொழுது நினைவுபடுத்த வேண்டும். மனித உரிமை கவுன்சிலினுடைய அறிக்கையை இப்பொழுது படிக்கின்ற பொழுது அந்த நாள் நினைவுக்கு வருவதையும் தவிர்க்க முடியவில்லை. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உலக மன்றில் மனித உரிமை மிகப்பெரிய பேரழிவை சந்தித்திருப்பதாக அது கூறுகின்றது. மனிதனுக்கு இந்த பூமியில் வாழ்வதற்கு உரிமை இருக்கின்றது, அது எல்லோருக்கும் சமமாக இருக்கின்றது. ஒருவனை ஒருவனாகவே மதிக்க வேண்டுமே அல்லாமல் ஒருவன் ஒன்றிற்கு மேற்பட்டவன் அல்ல என்று அது கூறுகின்றது. அதாவது ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து என்ற இலக்கத்தில் மூன்று ஐந்துகள் இருக்கின்றது. கடைசி ஐந்திற்கு பெறுமதி ஐந்து தான், இரண்டாவது ஐந்திற்கு பெறுமதி பத்து, மூன்றாவது ஐந்திற்கு பெறுமதி நூறு, ஐநூறு. இப்படி மூன்று ஐந்துகளும் ஒன்றாக இருந்தாலும் பெறுமதி வேறு என்று கூறுவது போல இன்று மனித உரிமை என்பது பெறுமதி வேறுபட்ட நிலையில் காணப்படுகின்றது என்பது அதனுடைய கருத்தாகும். பெருந்தொகையான மக்களுக்கு மனித உரிமையே கிடையாது என்ற எண்ணம் தான் இன்று நிலவுகின்றது. இஸ்ரேலில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தாக்குதல் ஏதிலிகளாக இருக்கின்ற மக்கள் மீது நடக்கின்றது. இந்த மக்கள் உலகத்தில் வாழ்வதற்கான உரிமை மறுக்கப்பட்டிருக்கின்றது என்பது அதனுடைய பொருளாகும். அந்த இடத்தில் இஸ்ரேலை வல்லரசுகள் ஆதரித்து ஐக்கிய நாடுகள் சபையில் இஸ்ரேலை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றன என்பதுதான் அந்த அறிக்கையாகும். உக்ரைனில் மூன்றாவது ஆண்டாக போர் தொடர்கின்றது. பணத்தை கொடுத்து மேலும் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதை நிறுத்துவதற்கான எந்த பணியையும் செய்யவில்லை. இதை செய்ய வேண்டியது யார்? ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை. ஆனால் அதனால் எதையுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் இன்று வந்து நிற்கின்றது. உக்ரைனில் வல்லரசுகள் நிற்கின்றன என்றால் சூடானில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போரில் எட்டு மில்லியன் பேர் வாழிடங்களை விட்டு ஓடியிருக்கின்றார்கள். அதை தடுக்க முடியவில்லை. காசாவில் முப்பத்தி நான்காயிரம் பேர் பொதுமக்கள் மரணமடைந்து விட்டார்கள். அதை தடுக்க முடியவில்லை. இவற்றையெல்லாம் தடுத்து உலகை காப்பாற்றும் ஐக்கிய நாடுகள் சபை என்று உலக மக்கள் எல்லாம் ஐக்கிய நாடுகள் சபையை நம்பியிருக்க அது செயலற்று கிடப்பதானது மிக பெரும் துயரம் என்றும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை மீது கடும் விமர்சனத்தை வைத்திருக்கின்றது. எனவே இந்த இடத்தில் ஐக்கிய நாடுகள் சபையை சரியான இடத்திற்கு கொண்டு வர முடியாத நிலையில் வீட்டோ அதிகாரம் மிக பெரும் தடைக்கல்லாக இருக்கின்றது. சர்வதேச சமுதாயம் வீட்டோ அதிகாரம் காரணமாக மிக பெரும் சறுக்கலை சந்தித்து விட்டது என்றும் கூறுகின்றது. மேலும் உலக நாடுகள் இனி நாம் என்ன செய்வது, நடப்பது நடக்கட்டும் என்று காத்திருக்கின்றன. நேரடியாக சென்று குண்டு வீசி கொலை செய்வதை விட மௌனமாக இருப்பது மிகப்பெரிய மௌன கொலையாக இருக்கும். பக்கத்து வீட்டில் படுகொலை நடக்கின்ற பொழுது பல்லை கடித்துக் கொண்டு பேசாமல் இருப்பது கொலை செய்வதை விட மோசமான செயல் என்பதையே அது சுட்டிக்காட்டுகின்றது. சர்வதேச மன்னிப்பு சபை இஸ்ரேலில் நேரடியாக சென்று மனைவி, குழந்தைகள், தாய் போன்றவர்களோடு நின்ற ஒரு குடும்பத்தின் தலைவனை அவர்களுக்கு முன்னால் இஸ்ரேலிய படைகள் சுட்டு கொன்றதை ஆதாரங்களுடனும் ஆவணப்படுத்தியும் வழங்கியிருக்கின்றது. இத்தகைய சம்பவங்கள் எல்லாம் மனித உரிமை மீறல்தான் என்றும், மனிதனுடைய மகத்துவம் என்றால் என்ன, அவனுடைய பிள்ளைகளின் முன்னால் தந்தையை சுட்டுக் கொள்வது என்பது எத்தனை பெரிய தலைமுறை கடந்த உளவியல் சிக்கலை உருவாக்கும் என்பதும், இது பற்றி ஏன் சிந்திக்கவில்லை என்பதும் கேள்வியாக இருக்கின்றது. ஆகவே உலகம் சறுக்கல் அடைந்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இனி வரும் நாட்களில் நடைபெறப் போகின்ற போர்கள் சர்வதேச மன்னிப்பு சபை எதை எழுதப் போகின்றது என்ற கேள்வியை உருவாக்கி இருக்கின்றது. சர்வதேச மன்னிப்பு சபை இதுபோல சீரழிவுகளை சுட்டி காட்டுகின்ற அறிக்கைகளை எவ்வளவு காலம் வெளியிட்டுக் கொண்டு இருக்க போகின்றது என்ற கேள்வியையும் அந்த அறிக்கையை படிக்கின்ற பொழுது ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் அந்த கேள்வியும் எழாமல் இல்லை. ஏனென்றால் கொடுமைகளை சுட்டி காட்டுவதனால் அந்த கொடுமைகள் நின்றதா என்றால் ஒவ்வொரு ஆண்டும் பெருகிக் கொண்டே செல்லுகின்றது, அறிக்கைகளும் வந்து கொண்டே இருக்கின்றது என்பதையும் மக்கள் அவதானிக்காமல் இருக்க மாட்டார்கள் என்பதை சர்வதேச மன்னிப்பு சபை புரிந்து கொண்டதா என்பதும் தெரியவில்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.